சாதாரணமாகவே ஒரு மாற்றத்தை ஏற்றுக்கொள்வதில் பெண்கள் தான் வந்து ரொம்ப தயாரிக்கப்படுறாங்க, அல்லது பெண்கள் தான் வந்து அதுக்கு தயாராகவும் இருக்காங்க. திருமணமாகி ஒரு வீட்டுக்கு போய் புது வீட்டுக்கு போவதற்கு எவ்வளவு தைரியம் வேணும், அந்த மாற்றத்தை ஏற்றுக்கொள்வதற்கு எவ்வளவு பக்குவம் வேணும். 18 வயது வரை 20 வயது வரை ஒரு வீட்டில் இருந்துட்டு இன்னொரு வீட்டுக்கு, ஒரு புதிய வீடு, புதிய உறவு, புதிய சூழ்நிலை, இதற்கெல்லாம் போய் அவர்கள் வந்து ஒரு பழக்கப்படுத்தி கொள்வதற்கு அந்த பெண்கள் தான் வந்து தயாராக இருக்காங்க. பெண்கள் தான் வந்து அதுக்கு பக்குவமாகவும் இருக்காங்க. ஒரு ஆண் வந்து இன்னொரு வீட்டுக்கு போய் வாழ்வான் அப்படின்னா அவனுக்கே ஒரு தாழ்வு உணர்ச்சி ஏற்பட்டுரும். சமுதாயமும் வந்து அவனை வீட்டோட மாப்பிள்ளை அப்படின்னு அவனை வந்து தரக்குறைவாக அல்லது ஒரு படி குறைவாக வந்து அவனை வந்து குறை கூறும். ஆனால் பெண்கள் அப்படி இல்லை. இந்த வீட்டில் இளவரசியாக இருக்கிற ஒரு பெண் அந்த வீட்டுக்கு போய் ஒரு வேலைக்காரியாக தன்னுடைய வாழ்க்கையை தொடங்கி அங்கே இருக்கிற உறவுகள், ஒவ்வொருத்தரோடையும் முரண்பாடுகள், சண்டை எல்லாமே பண்ணி கடைசியில் வந்து அந்த வீட்டுக்கு மகாராணியாக மாறிடுறா. கல்வியில் வந்து பெண்கள் வந்தாங்க 20-25 வருஷமாக தான் கல்வி படிக்கிறாங்க, பள்ளிக்கூடத்துக்கு போகிறாங்க, கல்லூரிக்கு போகிறாங்க, வேலைக்கு போகிறாங்க. ஆனால் எல்லாவற்றிலும் முன்னணியில் இருப்பது யார்? ஆண்கள் வந்து 2000 வருஷமாக படிச்சுட்டு இருக்கான். அவனுடைய வாழ்க்கையில் வந்து அவன் தான் அதிகாரத்தை கையில் வச்சிருக்கான், அவன் தான் கல்வியை கையில் வச்சிருக்கான். ஆனால் பள்ளிக்கூடத்துக்கு போன ஒரு 20-25 வருடங்களிலேயே மிகப்பெரிய மாற்றத்தை பெண்கள் உருவாக்கிடுறாங்க. இன்னைக்கு முன்னணியில் இருப்பது சதவீதமாக இருந்தாலும் சரி, மார்க்கில் அதிக மார்க் வாங்குவதாக இருந்தாலும் சரி, வேலைக்கு போவதாக இருந்தாலும் சரி, சம்பளத்தை திருப்பி முழுமையாக வீட்டுக்கு கொண்டு வந்து வீட்டினுடைய வளர்ச்சிக்கு பயன்படுத்துவதாக இருந்தாலும் சரி, அதை செய்வது பெண்கள் தான். கூலி வேலைக்கு போறவங்க கூட வீட்டை போய் 500 ரூபா சம்பளம் வாங்குறாங்கன்னா வீட்டுக்கு 500 ரூபா வராது. நடுவழியிலே 300 போயிடும், நடுவழியிலே செலவழிச்சிருவான். வீட்டுக்கு வரும்போது 200 தான் இருக்கும். ஆகவே மாற்றத்தை உருவாக்குவதற்கு அவன் தயாரா இல்லை. அவனை பொறுத்த வரைக்கும் பெரிய நல்ல வசதியா இருக்கிறவங்க கூட என்ன மாற்றம்னு நினைக்கிறான், எது நாகரிகம் நினைக்கிறான்? எங்கேயாவது கல்யாண வீட்டுக்கு போனால் அங்கே போய் சீட்டாடுறது, அங்கே போய் மது அருந்தி விட்டு நண்பர்களோடு பேசுவது, இதுதானே அவனுக்கு வந்து நாகரிகமாக இருக்குது. பெண்கள் அப்படி இல்லை. அவர்கள் வந்து ஒரு வீட்டுக்கு போகிறாங்க அப்படின்னா அந்த வீட்டினுடைய வேலையில் அவங்க கலந்துருவாங்க, அந்த வீட்டோட ஒருவராக மாறிடுவாங்க. ஒரு திருவிழாவுக்கு போனாலும் அப்படி தான், கல்யாண வீட்டுக்கு போனாலும் அப்படி தான். ஆகவே பெண்களால் வந்து ஒரு மாற்றத்தை உருவாக்குகிற ஒரு அந்த will power அவங்களுக்கு ரொம்ப ஜாஸ்தி. புது வசந்தம்னு ஒரு படம் வந்தது, எல்லாரும் பார்த்துருப்பீங்க. 4 நண்பர்களோடு ஒரு பெண் வந்து தங்குவா. அந்த 4 பேருடைய கனவும் இசைத்துறையில் முன்னேறணும், மிகப்பெரிய ஒரு பாடகர்களாக இசையமைப்பாளர்களாக வரணும் அப்படிங்கிறது. ஒரு பெண் வந்து தங்கி அவர்கள் முன்னேற்றத்துக்கு உதவுவா, தன்னுடைய காதலை கூட தூக்கி போடுவா. அதுக்காக ஆகவே ஒரு மாற்றத்தை உருவாக்குவதற்கு பெண் தான் சரியானவள் என்பதை வந்து ஒரு கதாசிரியராக இயக்குனர் விக்ரமன் அதில் சித்தரிச்சிருப்பார். பாரதியார் கூட ஒரு சுதந்திரத்துக்கு ஒரு காவியம் எழுதுகிற போது அதற்கு வந்து பாஞ்சாலி சபதம் தான் பெண் தலைப்பு தான் வைக்கிறார். அர்ஜுனன் சபதம் போட்டான், பீமன் போட்டான், வரிசையா எல்லாரும் சபதம் போட்டான். ஆனால் இந்த பெண் போட்ட சபதத்தை நிறைவேற்றுவதற்கு தான் அந்த ஆண்கள் அவ்வளவு பேரும் உதவி செய்கிறான். அவிழ்த்த கூந்தலை நான் முடியணும்னா நீ போய் அவனை கொன்னுட்டு வா என்று அந்த பெண் போட்ட சபதத்தை நிறைவேற்றுவதற்கு ஆண்கள் உதவி செஞ்சா அந்த காவியம் நிறைவேறுவதை போல சுதந்திரத்திற்கும் பெண்கள் வந்து வரணும் என்று விரும்பியவன் பாரதி. அதே போல திம்மக்கா என்பவரை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. கர்நாடகா மாநிலத்திலே 8000 ஆலமரங்களை அவர்கள் நட்டாங்க, வளர்த்தாங்க. தண்ணி ஒவ்வொரு, அதாவது அந்த 8000 நட்டது மட்டும் இல்லை, 8000 ஆலமரங்கள் சாலையை நினைச்சு பாருங்க நீங்க. அவங்களுக்கு பத்மஸ்ரீ அருது சமீபத்தில் சுற்றுச்சூழல் பாதுகாப்பாளர் என்ற அந்த ஒரு பிரிவில் அவர்களுக்கு பத்மஸ்ரீ கொடுத்தாங்க. அவர்களுக்கு குழந்தை பிறக்கலைங்கிற காரணத்துக்காக சமுதாயம் அவர்களை வந்து மலடின்னு சொன்னுச்சு. ஆகவே எனக்கு குழந்தை பிறக்கலை, ஆனால் நான் மரங்களை வைப்பேன், அவை என்னுடைய குழந்தைகள்னு சொல்லி அவருக்கு எனக்கு என்னுடைய குழந்தைகளுக்கு பால் கொடுப்பதைப் போல அந்த மரங்களுக்கு நான் நீரூற்றி வளர்ப்பேன் என்று இன்றைக்கு பசுமை சூழலை உருவாக்குனாங்க. அதை ஃபாலோ பண்ணி அன்னைக்கு நிறைய பேர் எல்லா மாநிலங்கள்லையும் அந்த திமுக பேரில் பசுமை சூழல் மரம் நடு இயக்கம் நடந்துகிட்டு இருக்கு. இப்படி ஏராளமான மாற்றங்களை பெண்கள் சமுதாயத்தில் உருவாக்கி இருக்கிறார்கள். ஆகவே நடுவர் அவர்களே, நான் முதன் முதலாக பட்டிமன்றத்தில் கலந்து கொண்டாலும் கூட அந்த ஒரு காரணத்திற்காவது என்னுடைய வாதங்களை நீங்கள் பரிசீலித்து தீர்ப்பினை நவீன மாற்றங்களை சமூகத்தில் கொண்டு வருவது பெண்களை என்று வழங்குமாறு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். வணக்கம்.